வணக்கம். மீனையும் மீனவனை பற்றிய தகவல்களை என் சொந்தங்களாகி உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நாகை மீனவன். இன்றைக்கி நம்ம கடலில் என்ன மீன் பிடிக்க வந்திருக்கோம் அப்படின்னா கோலா மீன் பிடிக்க வந்திருக்கோங்க. இந்த கோலா மீன் 3 வகையான கோலா மீன் இருக்குங்க. இதை வந்து மொட்டை கோலா, தாக்கோலா, வாரி கோலா அப்படின்னு 3 கோலா இருக்குது. இந்த 3 கோலா பிடிக்கிறதுக்குமே தனித்தனியாக வலை இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு சொன்ன அந்த மொட்டை கோலா அப்படின்னுங்கிறது இது வந்து ஓரளவு டேஸ்ட்டு தாங்க இருக்கும். இந்த மொட்டை கோலாவை அதிகமாக விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மொட்டை கோலா ரொம்ப கூட்டம் கூட்டமாகவும் கிடைக்காதுங்க. இந்த மொட்டை கோலாவை பொறுத்த வரையும் ரொம்ப ஆழ்கடலில் வராமல், ரொம்பவும் கரையிலையும் வராமல் லிமிட்டான தூரத்தில் வரும். அந்த மீனை பிடிக்கிறதுக்கு தனியாக வலை செட் பண்ணி யாரும் மீன் பிடிக்க மாட்டாங்க. அது வந்து ஒரு சில வலையில் வந்து அந்த மொட்டைக்கோலா மீன் நிறையவே வரும். அது வாரிகோலா வலையிலையும் வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வருங்க. வாரிகோலா வலை அப்படின்னா இப்போ நம்ம இறக்கிட்டு போகிறது தான் இந்த வாரிகோலா மீன். இந்த வாரிகோலா வலையில் மீன் வந்து கூட்டம் கூட்டமாக கிடைக்குங்க. இந்த வாரிகோலா தான் நம்ம எல்லா இடத்துலையுமே கிடைக்கக்கூடிய அந்த கோலா மீனுங்க. இந்த கோலா மீன் கடல்லையே பறக்கிற தன்மையுடைய மீனுங்க இந்த வாரிகோலா. இந்த வாரிகோலா வந்து 10 செகண்ட்லேருந்து 20 செகண்டு கடலுக்கு மேலேயே பறக்கும். ஏன் இந்த கடலுக்கு மேலே இந்த மீன் பறக்குது அப்படின்னா ஒரு சில காரணங்கள்லாம் சொல்கிறாங்க. ஆனால் இதோட உண்மையான காரணம் வந்து இது வந்து ரொம்பவே வேட்டையாடுற மீன்கள், அதாவது பரலா, எலோஃபின் டியூனோ அப்படின்னு சொல்லக்கூடிய கெலவாழை மீன், இந்த வேட்டையாடுற மீன்கள்லாம் இருக்கிற இடத்துல அவ்வளோ ஆழ்கடலில் இந்த மீன் வசிக்கிறதுனால இந்த கோலாவை அந்த மீன் வேட்டையாட வரும்போது அதை தற்காத்துக்கிறதுக்காக மீன் வந்து மேலே பறக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கடலில் வந்து ஒரு சில டைமில் வண்ணத்து பூச்சிகள் வந்து கடல் மேலே பறக்கும். அந்த பூச்சிகளையும் பறந்து இந்த மீன் திங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக தான் இந்த மீன் வந்து கடலில் வந்து பறக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மீனை பிடிக்கிறதுக்கு தான் இப்போ நம்ம வந்து கடலில் வலை விட்டுருக்கோம். இந்த கடலில் வந்து இந்த கோலா மீனை பிடிக்கிறதுக்கு வலையை வந்து எப்பயுமே ஒரே நேர்கோட்டில் வலை இறக்க மாட்டோம், வளைச்சி வளைச்சி இறக்குவோங்க. எதனால் வளைச்சி வளைச்சி இறக்குறோம் அப்படின்னா இந்த கோலா மீனை பொறுத்தவரையும் ஒவ்வொரு வளவுலையும் தாங்க மீன் எடுக்கும்.
ஆளு வள போடுவான் கோலா சேர்த்தான்.
வளைவு போடுற இடத்துல தாங்க கோலா மீனை வந்து அதிகமாக எடுக்கும். அதே மாதிரி ஒரு இடத்துல கோலா மீன் ஒரு 10 கோலா மீன் மாட்டி இருந்துச்சு அப்படின்னா அந்த 10 கோலா மீன் மாட்டியிருக்க இடத்துல தாங்க மறுபடியும் 10 கோலா வந்து மாட்டும். இந்த கோலா மீனுக்குன்னே உள்ள அது சிறப்புங்க.
ஆளு கப்பலில் வாக்கிட்டாக்கில் பேசிட்டு
இப்போ அந்த வலையை வந்து நம்ம இறக்கியாச்சு. இந்த வலையை இறக்குனதுக்கு பிறகு அப்படியே நாங்கள் வந்து ஒரே இடத்துல கடந்துட மாட்டோம். இப்போ இறக்குன வலையில் வந்து பெரிய கப்பல் வருது. இந்த கப்பல் வந்து வலையில் விட்டுறாமல் இருக்கிறதுக்காக இப்போ வாக்கி டாக்கியில் வந்து கப்பலை லைனில் கூப்பிட்டு கப்பல் கேப்டன்ட்ட இந்த மாதிரி எங்கள் வலை கிடக்கு, நீங்கள் வந்து உங்களோட காம்பஸ் பாயிண்ட்டை திருப்பி வலைக்கும் சேஃபாக போயிடுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். இப்போ அப்படி சொல்லிட்டு நம்ம வலையில் வலை கடலில் இறக்கி போட்டு வச்சுருக்கோம்ல கோலா பிடிக்கிறதுக்கு.
அந்த கோலா வலையை போய் மீன் கிடக்கா அப்படின்னுங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ வந்து நம்ம வலையை விட்டு அந்த கப்பல் வந்து ஓரளவு தூரமாகவே போயிட்டுருக்கு. இந்த மாதிரி கோலா மீன் வலையில் இருக்கா அப்படின்னுங்கிறத பார்க்க போகும்போது ஒரு சில மீன் வலையில் முட்டி வலையில் ஆனால் மாட்டாமல் இறந்த நிலையில் கடலில் வந்து மிதந்துடும். அந்த மாதிரி மீனை எடுக்கிறதுக்கு தான் இதை வந்து கச்சா கம்பு அப்படின்னு சொல்லுவோம். கோலா தொழிலுக்கு போகிறவங்க மேக்சிமம் பேர்கிட்ட வந்து இந்த கச்சா கம்பு கண்டிப்பாக இருக்கும். எல்லாருமே இந்த கச்சா கம்பு வச்சுருப்பாங்க. இந்த கச்சா கம்பை நீங்களே பாருங்களேன். இப்போ அங்கே ஒரு மீன் மிதக்குது. அந்த மீனை வந்து இந்த கொடுவலையால் இந்த மீனை எடுக்கணும். இப்போ அப்படி எடுத்தது தாங்க. நாங்கள் இன்னும் வலையை பற்றவே ஆரம்பிக்கலை. அப்படி எடுத்தது தான் இந்த மீன்லாம். இந்த மாதிரி வலையில் வந்து மீன் கிடக்கா அப்படின்னுங்கிறத பார்த்துட்டு அப்படியே வலை வழியாக ஓடுறதுன்னு சொல்லுவோம். வலை வழியாக ஓடி கோலா மீன் கிடக்கா அப்படின்னுங்கிறத பார்த்துட்டு வலையிலேருந்து பேர்ந்து போகிற மீன் எல்லாத்தையுமே போட்டில் எடுத்து போட்டுட்டு இப்போ பாருங்கள், ஓரளவு நம்மளுக்கு வந்து மீன் அந்த வலையில் எடுக்குது பாருங்கள். இதை வந்து இந்த மாதிரி வலையில் மீன் எடுக்கும்போது கூடிவா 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 அப்படின்னு சொல்லுவோம். இது எதுக்காகனா இந்த வலைக்கு பக்கத்தில் மீன் பறந்தாலோ இல்லை இந்த வலையில் மீன் எடுத்தாலோ இன்னும் வந்து அந்த கூடிவா கூடிவான்னு சொல்லும்போது மீன் நிறைய எடுக்கும் அப்படின்னுங்கிறது எங்களோட முன்னோர்கள் வந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்தது. இப்போ அந்த வளைவில் பாருங்களேன், மீன் நல்லாவே கிடக்குங்க. அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். வலைக்கு கீழே வந்து மீன் மாட்டியிருக்கிறதுலாம் தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், நல்லாவே இந்த கோலா மீன் மாட்டி கிடக்கு. இந்த கோலா மீனை பிடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 8.5 மணி நேரம் ட்ராவல் பண்ணி தாங்க இந்த இடத்துக்கு வந்து மீன் பிடிக்கிறோம். நாங்கள் எங்கள் ஹார்பர் பாயிண்ட்லேருந்து நாங்கள் 8.5 மணி நேரம் ட்ராவல் பண்ணி தான் இந்த கோலாவுக்கு வந்து வலை போட்டிருக்கோம். இப்போ நீங்கள் நம்ம வந்து அங்கே பார்க்கும்போது மீன் நிறையவே கிடந்துச்சு. இந்த இடத்துல பார்க்கும்போது மீன் இருக்காது. ஏன்னா இந்த வலை வந்து நேராக கிடக்கும். அடுத்த வளைவில் போய் பார்க்கும்போது தாங்க மீன் நிறைய கிடக்கும். அதை மாதிரி தான் இந்த கோலா மீனை பொறுத்த வரையும் நிறையா கிடக்கும். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு நிறைய தகவல் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த கோலா மீன் ரொம்ப பாரம்பரியமான கிட்டத்தட்ட எல்லாரோடைய மீனவர்களாக பிறந்தவங்க எல்லாத்துக்குமே நாகப்பட்டினம், கடலூர், காரைக்கால் இந்த சைடு நம்ம இப்போ இப்போ மயிலாடுதுறை மாவட்டம் இங்கெல்லாம் வந்து இப்போ இங்கே இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய வாழ்வாதாரமாக இருந்திருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோலா மீன் தாங்க இருந்திருக்கும். இப்போ இந்த கோலா மீனை வந்து நிறைய பேர் கோலா மீன் பிடிக்கிறத வந்து மறந்துட்டாங்க. மறந்துட்டாங்கன்னா அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்து இந்த கோலா மீனை பிடிக்கிறதுக்கு வந்து நிறைய போட்டு வர்றதில்ல. இப்போ பாருங்களேன், கோலா மீன் நல்லா எவ்வளோ கூட்டம் கூட்டமாக வருது பாருங்கள். இந்த கோலா மீன் எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த கோலா மீனுக்கு வந்து ஒரு ரெண்டு சைடுமே பறவைக்கு இருக்கிற மாதிரி ரெக்கையெல்லாம் இருக்குங்க. இந்த கோலா மீன் நம்ம ஊரில் என்ன ரேட்டு போகும் அப்படின்னா, ஒரு மீன் 1 ரூபாலேருந்து 4 ரூபா, 5 ரூபா, 6 ரூபா வரைக்கும் போகுங்க ஒரு மீன். ஒரு சில டைமில் சுத்தமாக மீன் ரேட்டே இல்லாமல் இருக்கும்போது கருவாட்டுக்கு எடுப்பாங்க. கருவாட்டுக்கு எடுக்கும்போது வெறும் 50 பைசா, 60 பைசா இந்த மாதிரி ரேட்டுலாம் வருங்க. எப்போதுமே மீனோட ரேட்டு மட்டும் நிரந்தரமே கிடையாதுங்க. இந்த நான் வீடியோ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற டைமில் இந்த கோலா மீன் நல்ல ரேட்டாகவும் இருக்கலாம். இப்போ நாங்கள் இந்த வீடியோ போடுற டைமில் இந்த கோலா மீனோட ரேட்டு வந்து இல்லைங்க. ரேட்டு வந்து ரொம்பவே கம்மியாக தான் இருந்துச்சு. இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து ஓரளவு மீன் வந்து நம்மளுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. நம்மளும் வலையில் மீன் பிடிச்சிக்கிட்டே இருக்கோம். நம்ம இப்போ நிறைய வலை இறக்கியிருந்தோம். எல்லா வலையுமே ஓரளவு நம்ம கிளப்பிட்டோம். இந்த மாதிரி ஒரு சில இடத்துல வந்து மீன் ரொம்ப கூட்டமாகவும் வரும், ஒரு சில டைமில் மீனே வராதுங்க. இந்த மீன் ஃபுல்லாக இதில் என்னென்ன மீன் கிடக்கு அப்படின்னா, 1000 மீனுக்கு ஒரு 10 மீன் மொட்டை கோலா கிடக்குங்க. மற்ற எல்லாமே வாரி கோலா, தாக்கோலா அப்படின்னு சொல்லுவோம். இந்த தாக்கோலா வந்து ரொம்ப பெருசாக இந்த மீனோட வந்து தாய் கோலா அப்படின்னுங்கிறது தான் தாக்கோலா அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். மீன் வந்து ரொம்பவே பெருசாக இருக்குங்க. அந்த தாக்கோலா வந்து என்ன ரேட்டு போகும் அப்படின்னா, குறைஞ்சது ஒரு மீன் 10 ரூபா போகுங்க. ஒரு மீன் 10 ரூபாலேருந்து 30 ரூபா வரையும் அந்த மீன் போகும். ஆனால் ஏன்னா ஒரு மீன் ஒரு வீட்டுக்கு சமைக்கிற அளவுக்குலாம் இருக்குங்க. ஒரு சில டைமில் வந்து, அதாவது ரொம்ப பெரிய ஃபேமிலி இல்லை, ஒரு 2 பேர் 3 பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு வந்து ஒரு தாக்கோலாவை சமைச்சாலே போதும், போதுமான அளவுக்கு இருக்கிற அளவுக்குலாம் மீன் இருக்குது தாக்கோலா. ஒரு 3 மீன் 4 மீன் சமைச்சோம் அப்படின்னா நார்மலாக உள்ள ஃபேமிலிக்கெலாம் போதுங்க. அந்த அளவுக்கு அவ்வளோ பெருசாக இருக்கும் கோலா மீன். தாக்கோலா பிடிக்கிறதுக்குன்னு அதுக்குன்னு வேறு வலை வச்சுருக்கோம். இந்த வலையில் தாக்கோலா வராதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வருங்க. ஒரு சில டைமில் 100 மீன் வந்துச்சு அப்படின்னா அதில் 2 மீன் 3 மீன் இதில் மாட்டிக்குங்க.
இந்த மாதிரி வலையில் வந்து மீன் பூண்டு வருது அப்படின்னு சொல்லுவோம். பூண்டுனா வந்து வலையில் வந்து அந்த வலையில் மாட்டி வருதுல்ல, அதை வந்து நாங்கள் வலையில் பூண்டு வருது, வலையில் மீன் சிரைச்சிருக்கு அப்படின்லாம் ஒரு சில டைமில் சொல்லுவாங்க. வலையில் மேக்ஸிமம் மீன் பூண்டு கிடக்கா, மீன் பூண்டு கிடக்கா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்போ பாருங்கள், மீன் கூட்டமாக வருது பாருங்கள். அந்த மீன் கூட்டமாக கிடக்கிற இடத்துல இந்த இடத்துல வலை மறுபடியும் தண்ணியில் கடந்துச்சு அப்படின்னா இந்த இடத்துலேயே தாங்க மீன் மறுபடியும் நிறையா வந்து எடுக்கும். இந்த கோலா மீனுக்கு உள்ள ஸ்பெஷலுங்க அது. முதல்ல வந்து இந்த கோலா மீனை பிடிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு தடவை நாங்கள் கடலுக்கு வரும்போது படகுக்கு, வலைக்கு, இன்ஜினுக்கு எல்லாத்துக்குமே ஒரு படையல், பெரிய லெவலில் ஒரு படையலை போட்டுட்டு எங்களோட தெய்வம் எந்தெந்த யார் யாருக்கு எந்தெந்த தெய்வம் பிடிக்குமோ அந்த தெய்வத்துக்கெல்லாம் படையல் பண்ணி வச்சுட்டு இந்த கோலா மீனை பிடிக்க வர்றதுக்கு முன்னாடி ஒரு சில பூஜைகள்லாம் பண்ணுவாங்க. பூஜைகள்னால் மேக்ஸிமம் இது வந்து ரொம்ப ஆழ்கடலில் வந்து பிடிக்கிறதுனால நம்ம போட்டுக்கு இன்ஜினுக்கு எதுவும் ஆகக்கூடாது, போயிட்டு வர்றவங்களுக்கு தொழில் நல்லபடியாக கிடைக்கணும் அப்படின்னு கடவுளுக்கு வந்து வேண்டுதல் வேண்டிக்கிட்டு ஒரு 3 உருண்டை பிடிச்சி வச்சு ஒரு செம்பில் தண்ணி வச்சு அந்த தண்ணி உருண்டை எல்லாமே திரும்ப வர்ற வரையும் அதில் எதுவுமே பண்ணாத அளவுக்கு பாதுகாத்து வச்சு இருந்து அப்படிலாம் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ வந்து அது காலப்போக்கில் அது அழிஞ்சே போயிடுச்சுங்க அந்த அந்த இதெல்லாம். இப்போ இந்த கொடி வருது பாருங்கள். இதில் இந்த கொடி நம்மளுக்கு வலை வந்து நம்ம இறக்கியிருந்த வலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. எப்போதுமே வந்து ஒரே துண்டாகவும் வலை இறக்குவோம். ஒரு சில டைமில் வெள்ளம், கடலோட தண்ணி நீரோட்டம் வந்து அதிகமாக இருக்கும்போது ஒரு துண்டை வந்து ஒரு இடத்துலையும் இன்னொரு துண்டை ஒரு இடத்துலையும் அப்படி மாற்றி கூட நாங்கள் இறக்குவோங்க. அப்படி இறக்குற டைமில் வந்து பக்கத்தில் பக்கத்தில் மீன் வந்து ஒரு அந்த துண்டில் மீன் கிடக்கும், இந்த துண்டில் மீன் கிடக்காது. அந்த மாதிரிலாம் நிறைய இதில் விஷயங்கள் இருக்குங்க. இந்த மாதிரி எல்லா மீனும் எல்லா வலையுமே பற்றி எடுத்ததுக்கு பிறகு இப்போ 8 மணி நேரத்துலேருந்து 8.5 மணி நேரம் ட்ராவல் பண்ணி தான் இந்த மீனை வந்து நாங்கள் பிடிச்சோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம்ல. அப்போ நம்ம திரும்பவும் கரைக்கு போகிறதுக்கு வந்து ஒரு சில டைமில் வெள்ள ஓட்டம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா 10 மணி நேரம் 12 மணி நேரம் கூட ஆகும். ஒரு சில டைமில் 5 மணி நேரம் 6 மணி நேரம் கூட ஆகுங்க. அந்த மாதிரி நம்ம வந்து மீனை பிடிச்சிக்கிட்டு போட்டு வந்து கரையை பக்கம் தள்ளி வைக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். போட்டு வந்து பட்டறைக்கு தள்ளி வைக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். நாங்கள் இருக்கிற இடத்துக்கு தள்ளி வைக்கிறது தான் பட்டறைக்கு தள்ளி வைக்கிறது அப்படின்னு சொல்கிறோம். இந்த பட்டறைக்கு தள்ளி வைக்கும்போது நாங்கள் வந்து எங்களோட பசிக்கு சாப்பிட்டுட்டு இப்போ வந்து சாப்பிட்டுட்டு அவங்க வந்து இன்ஜினை மாற்றி பிடிச்சிட்டு நாங்கள் இன்ஜினில் இருக்கிறவங்க போய் மறுபடியும் சாப்பிட்டு முடித்ததுக்கு பிறகு இந்த மீனை கரைக்கு வர்றதுக்குள்ளே மீனை வந்து பேத்துனா வலையிலேருந்து பிரித்து எடுக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். அந்த பிரித்து எடுத்து ஐஸ் பாக்ஸ் வச்சுருக்கோம். ஐஸ் பாக்ஸில் ஐஸை போட்டு அப்படியே மீனை வந்து ஃப்ரெஷ்ஷாகவே கரைக்கு எடுத்துகிட்டு வந்துடுவோங்க. இந்த மாதிரி நாங்கள் எடுத்துகிட்டு நான் இவ்வளோ தூரம் வந்து நம்மளுக்கு எப்படி வழிகாட்டுவோம், நம்மளுக்கு எப்படி வழி தெரியும் அப்படின்னா GPS, global position system அப்படின்னு சொல்லுவாங்க. திசை காட்டும் கருவி. இந்த GPS பாயிண்டில் வந்து எங்களோட பற்ற பாயிண்ட் இருக்கும். நாங்கள் எங்களோட ஹார்பர் பாயிண்ட் எங்களுக்கு தெரியும். அந்த ஹார்பர் பாயிண்ட்டை MOP அடித்து வச்சுட்டு கரெக்டாக அந்த பாயிண்ட்லேயே வர சொல்லிவிட்டு அந்த பாயிண்ட்லேயே கரெக்டாக நாங்கள் வந்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ஒரு 7 மணி நேரம் கழித்து கரெக்டாக ஹார்பர் தெரியுங்க. இப்போ அப்படி தான் வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த மாதிரி சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபைபர் போட்டில் கோலா பிடிச்சிட்டு வர்ற கோலாவை தான் இப்போ நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்க இந்த கோலா மீன்லாம் இந்த மாதிரி பிடிச்சிட்டு வர்ற மீன் தாங்க. கண்டிப்பாக வந்து இந்த கோலா மீனை எப்படி பிடிக்கணும், எப்படி பிடிக்கிறோம் அப்படின்னு தெரியாதவங்க நிறைய பேருக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். கண்டிப்பாக வந்து அடுத்த ஒரு வீடியோ நல்ல வீடியோட உங்களை சந்திக்கிறோம். இந்த கோலா மீன் வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோனால நீங்கள் ஏதாவது தகவல் தெரிஞ்சுக்கிட்டீங்க, கண்டிப்பாக இந்த விஷயம் எனக்கு தெரியாமல் இருந்துச்சு, இந்த வீடியோனால நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னுங்கிறவங்களும் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்களோட வாழ்க்கை முறையை நாங்கள் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறதுக்கு உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாள் நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்களோட இந்த வீடியோ மூலமாக நான் வந்து உங்களோட சொந்தம் கொண்டாடுறதுக்காக எனக்கும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க. கண்டிப்பாக வந்து இனிமேல் தொடர்ந்து பயணிப்போம். கண்டிப்பாக இனிமேல் தொடர்ந்து வீடியோலாம் நம்ம சேனலில் வரும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இந்த வீடியோ இதோடு நாங்கள் முடிச்சுக்கிறோம். கண்டிப்பாக வந்து அடுத்த ஒரு வீடியோ நல்ல வீடியோட உங்களை சந்திக்கிற மாதிரி உங்களிடமிருந்து விடைபெறுவது நாகை மீனவன், நாகை மீனவன் and team. Bye bye.